ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான ஒரு கத்திரிக்காய் முருங்கை போட்டு காரக்குழம்பு வைக்க போகிறோம். ஸோ தேவையான பொருள் எப்படி செய்யறதுன்றதுல ரொம்ப ஷார்ட்டாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் பண்ணுங்கள். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் தக்காளி வெங்காயம் போட போகிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்ட உடனே கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம இதை போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், கொஞ்சம் பூண்டு இருக்குது, பூண்டையும் போட போகிறேன்.
அம்மா, இன்னைக்கு லீவா? இன்னைக்கு ஸ்கூல்?
இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது, மண்டேமா ஸ்கூல் இருக்குது, போயிட்டு வெயிட் பண்ண வரேன். இப்போ நான் இந்த ஸ்டெப்பை 80 வரேன்.
ஹோம்ஒர்க் எழுதுமா.
இப்போ நான் வெங்காயம் பூண்டு போட்டு நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், தக்காளி இருக்குது, தக்காளி போட்டு வதக்க போகிறேன். தக்காளி அப்படியே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா ஸ்மாஷ் ஆகிடுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. ஸோ இப்போ நம்ம அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, முருங்கைக்காய் வச்சுருக்கேன். ஸோ முருங்கைக்காய் நான் வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன், இப்போ போட்டுட்டேன். இப்போ நல்லா இதை நான் போட்டு வதக்க போகிறேன் பாருங்கள். அப்படியே வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா இதெல்லாம் வதங்கிடுச்சு. தக்காளி, வெங்காயம், பூண்டு, முருங்கைக்காய், கடுகு போட்டு தாளிச்சிருக்கேன். சீரகம் போட ஊற்றிக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். இதில் நான் வந்து புளியை வந்து நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் அதை இப்போ ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா புளியில் வந்து சில சமயம் ஓடு இருக்கும், அதனால நான் சொல்கிறேன். இப்போ ஆட் பண்ணிட்டேன், நான் வடிகட்டி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து நான் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்க்க போகிறேன். திட்டமாக போட்டுக்கோங்க. உப்பு உங்கள் வீட்டில் அரை உப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் பார்த்து போடுங்க. எங்கள் வீட்டில் அரை உப்பு தான், அதனால் கம்மியாக போட்டிருக்கேன். மிளகாத்தூள் காரம் நான் கம்மியாக சாப்பிடுவேன். உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் தேவையோ காரம் அதுக்கேற்ற மாதிரி உப்பு போட்டு காரம் போட்டுக்கோங்க. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் நீங்கள் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா காரக்குழம்பு ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கள் குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது, கன்சிஸ்டண்ட்டாக இருக்குது. ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, ரொம்ப கெட்டியாகவும் இல்லை. ஸோ முருங்கைக்காய் போட்டு காரக்குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம எவ்வளோ தான் ரெஸ்டாரண்ட்டில், ஹோட்டல்ஸில், 5 ஸ்டார் ஹோட்டல்ஸில் அந்த மாதிரி நம்ம எவ்வளோ டேஸ்டியாக நம்ம சாப்பிட்ருந்தா கூட நம்ம வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே இந்த டேஸ்ட்டுக்கு it is not equal and those places at all. அதுதான் உண்மை. உண்மையிலேயே நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல்ஸு, மற்ற எந்த இடத்துல சாப்பிட்றத விட உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணும்போது உண்மையிலேயே இந்த taste is so differ from other places. So try it friends. Have a great day. This is Latha for the YouTube channel UTO Space TV, Easy English Maths with me Latha. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 5 வருஷமாக நம்ம சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.